இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
நத்தம் மாரியம்மன் கோயில் மாசி பெருந்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தென் தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற கோவில் நத்தம் மாரியம்மன் கோவிலாகும். இக்கோவிலின் முக்கிய விழாவான மாசி பெருந்திருவிழா இன்று திங்கட்கிழமை காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து நாளை செவ்வாய்க்கிழமை 4ஆம் தேதி அதிகாலை உலுப்பக்குடி அருகே உள்ள கரந்தமலை கன்னிமார் தீர்த்தத்தில் பக்தர்கள் புனித நீராடி மஞ்சள் ஆடை அணிந்து தீர்த்த குடங்களுடன் நத்தத்தில் உள்ள அரண்மனை சந்தனக்கருப்பு சுவாமி கோயிலை வந்து சேருவர். இதைத் தொடர்ந்து காலை 8.45 மணி தீர்த்தம் எடுத்து வந்து ஒன்று சேர்ந்த பக்தர்களை மாரியம்மன் கோயிலுக்கு ஊர்வலமாக மேலதாளங்கள் முழங்க வர்ணக்குடை அதிர்வேட்டுகளுடன் கோவிந்தா கோஷம் முழங்க அழைத்துச் செல்லப்படுவார்கள். பின்னர் அங்கு மஞ்சள் காப்பு கட்டி பக்தர்கள் 15 நாட்கள் விரதம் தொடங்குவார்கள். அன்றிரவு அம்மன் குளத்திலிருந்து நகர்வலமாக கம்பம் எடுத்து வரப்பட்டு கோயிலில் ஸ்தாபிதம் செய்யப்படும். அதைத் தொடர்ந்து வரும் மார்ச் 7ஆம் தேதி இரவு மயில் வாகனத்திலும், 11ஆம் தேதி சிம்ம வாகனத்திலும், 17ஆம் தேதி அன்ன வாகனத்திலும் அம்மன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளி மின்விளக்கு அலங்காரத்தில் நகரின் முக்கிய வீதிகளில் நகர்வலம் வரும். அப்போது ஆங்காங்கே பக்தர்கள் கூடி நின்று அம்மனை தரிசனம் செய்து வழிபடுவர். 16ஆம் தேதி பக்தர்கள் பால்குடமும், 17ஆம் தேதி அம்மனுக்கு மஞ்சள் திருப்பாவாடை செலுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெறும். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக மார்ச் 18ஆம் தேதி அதிகாலையிலிருந்து மதியம் வரை அக்கினி சட்டி எடுத்தல் நிகழ்ச்சியும், காந்தி நகர் பொதுமக்களால் கழுகு மரம் ஊன்றும் நிகழ்ச்சியும், பின்னர் மாலையில் காமராஜ் நகர் பொதுமக்களால் கழுகு மரம் ஏறும் நிகழ்ச்சியும் நடைபெறும். இதைத் தொடர்ந்து கோயில் முன்பு அமைக்கப்பட்ட பூக்குழியில் பூசாரி முதலில் பூக்குழி இறங்க தொடர்ந்து பக்தர்கள் பூக்குழி இறங்குவர். 19ஆம் தேதி காலை 9 மணிக்கு அம்பாள் மஞ்சள் நீராட்டு விழாவை தொடர்ந்து அன்று இரவு அம்மன் சர்வ அலங்காரத்தில் பூப்பல்லக்கில் எழுந்தருளி அம்மன் குளத்திலிருந்து புறப்பட்டு நகரின் முக்கிய வீதிகளில் உலா வந்து 20ஆம் தேதி அதிகாலை கோயிலை சென்றடைந்தவுடன் விழா நிறைவு பெறும். இதற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், திருக்கோயில் பரம்பரை பூசாரிகள் மற்றும் விழா குழுவினர் செய்து வருகின்றனர். நத்தத்திலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.